மச்சான், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ?
என்ன போஸ் கொடுத்துட்டீங்க என்ன?
ஒன்றும் ஓ போசு கொடுக்கலையா?
ஆ.
என் தம்பி, அன்பு தம்பி பாஸ்கர் அவர் எனக்காக ஒரு பொன்னாடை, துண்டு, என் பேத்திக்கு துண்டு எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காப்புல.
ஆ. ஆ. ம். ம். ஆ. சரி.
என்னுடைய ரசிகர் வேற.
உன் ரசிகரா?
என் ரசிகர் ரொம்ப ரசிகர்.
என்ன அனுப்பிச்சிருக்காரு? அப்படியே காட்டுங்க பார்ப்போம்.
ஆ
என்ன அனுப்பிச்சிருக்காரு?
இருந்த காட்டுறேன். ஆனால் இதை அனுப்புன தம்பி பாஸ்கர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
பிரிங்க பிரிங்க பார்ப்போம்.
ஆமாம்,
ஆ, காட்டுங்க.
அதான் பாரு, எனக்காக என் தம்பி இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காப்புலன்னா ரொம்ப சந்தோஷம் தானே.
பரவாயில்ல, நல்லா பக்காவாக இருக்கிறது கட்டிலாம். ஆ, சேஃப் அண்ட் செக்யூர் அனுப்பிச்சி விட்ருக்காப்புல உங்களுக்கு.
என் ரசிகரியா?
ஆ, என்ன அவ்வளோ பெரிய ரசிகரா?
ஆமாம், எனக்காக என்ன வேணாலும் செய்வாப்புல அந்த மாதிரி தம்பி பாஸ்கர்.
ம். ம். அப்படியா?
ஆமாம்,
கொஞ்சம் பிரிங்க பார்ப்போம்.
அனுப்பி விட்ருக்காப்புல.
ஆ.
அன்னைக்கே சொன்னாப்புல, அண்ணன் அனுப்பி விட்றேன்னு.
சரி. என்ன பூரா முடிச்சு முடிச்சு கட்டி பிடிச்சிருக்காப்புல?
ஆ
என்ன தங்கம் அனுப்பிச்சி விட்ருக்காரா?
ஏப்பா, ஒரு ஃப்ரெண்டு, ஒரு ரசிகர் எனக்காக இதை அனுப்பி விட்ருக்காங்கன்னா தங்க.
ஆ. ஆ. பாசமாக அனுப்பிச்சி விட்ருக்காரு. சரி சரி மச்சான். ஆ.
மாப்பிள்ள, அன்றால் பூத்துரைச்சா அன்றே வாடிவிடும், அன்பால் பூத்துரைச்சா என்று வாடாது.
ஆ. ம். ஆவுன்னா பழமொழி பேசாதீங்க, முதல்ல பிரிங்க மச்சான்.
ஏன்னா அன்னைக்கே பூக்கிறது அன்னைக்கே வாடிவிடும். அன்பு என்பது ஒரு மனசு, அது என்றைக்குமே வாடாது.
ஆ ஆ. ம்.
அதான் என் தம்பி பாஸ்கர் அனுப்பி விட்டுருக்காப்புல.
சரி சரி, பிரிங்க பார்ப்போம். கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வரவா, கத்தி எதுவும் எடுத்துகிட்டு வரவா மச்சான்?
ஏரியா அவசிக்கிற அவசரப்படாதய்யா.
ஆ ஆ.
என் தம்பி பாஸ்கர் நல்லா முடிச்சு போட்டுருக்காப்புல.
ம் ம்.
முடிச்சு போட்டு நல்லா கட்டி எங்கிட்ட ஓடிடக்கூடாதுன்ட்டு அண்ணன் வீட்டுக்கு கொண்டு வரேன், அது பாட்டுக்கு எந்திரிச்சு எவனும் தூக்கிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நல்லா கட்டி வைக்கிறாப்புல.
ம். ஆ. கொடுங்க, நான் ஊற்று தரவா?
ஆ இரியா, நானே அவுக்குறையா.
ஆ.
கத்தி எடுத்தா யாருக்கும்
கத்தி எடுத்துகிட்டு வரவா? உங்கள் வீட்டுக்கு விட மாட்டீங்களா மச்சான்? நான் எப்படி மச்சான் கத்தி எடுத்துட்டு வர்றது?
அப்பா
ஆ. உங்கள் கையே கத்தி ஆக்கிட்டீங்களா?
ஆமாம்,
ஆ.
எப்படி போட்டு அமைச்சிருக்காப்புல பாரியா.
இப்போ பயங்கர சேஃப்டியாக அனுப்பிச்சிருக்காப்புல.
ஆஹா, துண்டு.
சூப்பராக அனுப்பிச்சி விட்ருக்காப்புலையே.
ஆ
எல்லாம் பயங்கரமாக செலக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்காப்புல.
ஆமாம், பாரு அண்ணனுக்காக வேறு துண்டு.
ஆ. ஆ. ஆ.
பேத்தி இந்தா உனக்கு.
வெறும் துண்டா இருந்திருக்கு.
ஆமா ஆமா, மச்சானோட ரசிகர் அனுப்பிச்சு விட்டுருக்காப்புல.
ரசிகர். ரசிகர் அனுப்பிச்சு விட்ருக்காப்புல.
சரி காட்டுங்க, வீடியோல காட்டுங்க, உங்க வீடியோல காட்டுங்க.
பொன்னாட பாத்துங்கப்பா.
ஆ
போத்தி விடுங்க அப்படியே.
அண்ணே உங்க சார்பா நான் போத்திட்டேனே மச்சானுக்கு. பரவாயில்லையே, விதவிதமா எடுத்திருக்காப்புலையே.
ஆ, நல்லா சூப்பராக இருக்கு.
ஒரே காரா இல்லாம மூணு விதமா எடுத்திருக்காப்புல.
ஆஹா. ஆ, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ம், இந்தாங்க
அங்கிட்டு ஒன்று போத்தி விடு செல்லு.
ஆ,
ஆரோக்கியத்தை ரசிகர்
இந்தாங்க, அப்படியே வீடியோவில் சொல்லிடுங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லிடுங்க.
ஒன்று போதும்.
பல்ல போட்டு பல்லுலே.
என் தம்பி அருமை தம்பி பாஸ்கர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி அனுப்பிவிட்டதுக்கு. என்ன சொல்கிறேன்னு தெரியல. இதே ரொம்ப ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நல்லா வேலையை பாரு, உடம்ப நல்லபடியாக பார்த்துக்க. ஆமாம், வீட்டுக்கு நான் அம்மா அப்பாவை கேட்டதாக சொல்லு, குடும்பத்தில் எல்லாத்தையும் கேட்டதாக சொல்லு, எல்லோரும் நல்லா இருக்கணும்.
என்னைக்கு வந்து நம்ம ரசிகர் தான் அப்படின்னு சொல்லு. என்னைக்கு வந்து நம்ம ரசிகர், என்னைக்கு வந்து நம்ம ரசிகர்
ஆ ஆமாம், என்னங்க என் ரசிகர் இல்லை, என் தம்பி,
என் தம்பி.
என் மேலே உசுறு. ஆமாம், டாடா பாய், நன்றி, வணக்கம். குமாரபாளையம் பாஸ்கர் அருமை தம்பி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.